கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக, தேவ நாமம் மகிமைப்படுவதாக. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 1 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலத்திலே மனசாட்சியிலே சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போனார்கள் இருக்கு. வஞ்சிக்கிற ஆவி. இன்னைக்கு நிறைய பெண் பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள், வாலிப பையங்கள்லாம் வஞ்சிக்கப்பட்டு போயிடுறாங்க. என்ன அப்படி தெரியுமா? உண்மை எதுன்னு தெரியாமலே அந்த பிள்ளைகள்லாம் தடுமாறுறாங்க. ஒரு பெற்றோர், ஒரு தாய் தகப்பன் வாலிப பிள்ளைகளை கண்டிப்பாங்க. அப்படி செய்யாத, இப்படி செய்யாத, அப்படி ட்ரெஸ்ஸப் பண்ணு, இப்படி ட்ரெஸ்ஸப் பண்ணு, இது என்ன மேக்கப், இது உனக்கு இந்த வயசுல தேவையா, கர்த்தருக்கு பயப்படுற பயம் வேணும் அப்படின்னு பெற்றோர்லாம் என்ன செய்வாங்கன்னா பிள்ளைகளை பரிசுத்தத்துக்காக கண்டிப்பாங்க. கர்த்தருக்கு பயப்படுற பயத்தில் இருக்குன்னு கண்டிப்பாங்க. ஆனால் இங்க என்ன சொல்லுது இந்த வேத வசனம்? வஞ்சிக்கிற ஆவிகளுக்கு பிசாசின் உபதேசங்களுக்கும் செவி சாய்க்கிறாங்க. பாருங்க, நீங்க அநேக காரியங்களை கவனிச்சு பாருங்களேன். உண்மையான அன்பு உங்ககிட்ட இருந்து நீங்க உங்க பிள்ளைகிட்ட ஐயோ நம்ம பிள்ளை கெட்டு போயிடக்கூடாதுன்னு செபத்தோட சில ஆலோசனை கொடுப்பீங்க. அது அந்த பிள்ளைகளுக்கு கசப்பா இருக்கும். எப்படி இருக்குங்க? ஆமா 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 ஆமா, கசப்பா இருக்கும். அம்மா சொல்றது அப்பா சொல்றதெல்லாம் கசப்பா தான் இருக்கும். ஏன்னா நீங்க இப்போ காலேஜில் படிக்கிறீங்க பார்த்தீங்களா? காலேஜில் தான் இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் வஞ்சிக்கப்படுதுங்க. காலேஜ் வாழ்க்கையில் நானும் நிறைய அதிகமாக ட்ராவல் பண்ணுறேங்க. நான் ஆண்டோடைய கிருபையில் இந்த காலேஜ் பிள்ளைகள்லாம், நேற்று கூட நான் திருநெல்வேலியிலேருந்து வர்றேன். ஒரு பெண்ணும் ஒரு பையனும் பப்ளிக்காக கட்டி பிடிச்சி குசு குசுன்னு பேசிகிட்டு இருக்காங்க. எவ்வளவு அநாகரிகமான காரியம். நான் நினச்சேன், பா எங்கே ரொம்ப தூரம் இல்லைங்க, இந்த ராமைப்பட்டி பக்கத்தில் தான், போலீஸ் குவார்ட்டர்ஸ் பக்கத்தில் தான். அப்போ என் கூட ஒரு பையன் வந்தான், சாம் தாத்தா என்ன தாத்தா இப்படி நடக்குது அப்படின்றான். காரணம் என்ன தெரியுமா? இதான் வஞ்சிக்கப்படுதல். நீங்க திட்டுவீங்க, ஆனா அதை அப்படியே சத்துரு எப்படி செய்வான் தெரியுமா? அந்த பிள்ளைக்கு லாபகரமாய் அவன் பேசுகிறான், அன்பாய் பேசுகிறான். போலியான உறவுகளை கண்டு ஏமாந்து வஞ்சிக்கப்படுகிற கூட்டங்கள் நிறைய அன்னைக்கு இருக்கு.
நீங்கள் வீட்டில் காசெல்லாம் ரொம்ப தாறுமாறாக செலவழிக்கக்கூடாது, அது சரி கிடையாது, உங்கள் அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறார் அப்படின்னு சத்தம் போடுவீங்க. ஆனால் அதே நேரத்தில் ஒரு வாலிபன் அந்த பிள்ளை என்ன விரும்புதோ அதை வாங்கி கொடுப்பான். பழக்கம் வருது பாருங்களேன், அவள் விரும்புறதெல்லாம் வாங்கி கொடுப்பான். அப்போ அவளுக்கு என்ன எண்ணம் தோணும்? நம்ம தாய் தகப்பன் சரி கிடையாது, இவன் தான் சரி, இவன் தான் நமக்கு சரியான ஆள், இவன் நம்ம எதிர்காலம் இவனோட இருக்கணும்னு நினச்சி நினைச்சுறாங்க, விரும்பி செயல்படுறாங்க. கடைசியில் பார்த்தா அவனுக்குள்ள இருக்கிற வஞ்சிக்கிற ஆவி இவளை வஞ்சித்து இவளை இழுத்து வெளியே விட்டுட்டு கேவலப்படுத்தி விட்டு போயிடும். அருமையான அண்ணன் மோகன் சிராஸ் அண்ணன் ஒரு நாள் சொன்னார், செல்போனுக்கும் சென்றுக்கும் அடிமைப்பட்டு போகிற பெண்கள் அநேகம் இருக்கிறாங்கன்றார். செல்போன் இன்னைக்கு இந்த ஸ்மார்ட் போன் வந்ததுலேருந்து உலகமே அவங்க கைக்குள்ளே போயிருது. ஒரு காலத்தில் கலாச்சாரம் இருந்துச்சு. அந்த கலாச்சாரம் எப்படி தெரியுமா? திருமணம் ஆகிறதுக்கு முன்னால பெண்களை வெளியே விட மாட்டாங்க. எப்ப ஒரு சரியான பருவம் 16 வயசுல வயசுக்கு வந்துட்டான்னா அதுக்கப்புறம் இந்த பிள்ளை வெளியே விட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா பிள்ளை வெளி உலகத்தில் போய் கெட்டு போயிருதுன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே வச்சு நல்லொழுக்கமாக வாழ வச்சு திருமணத்தை முடிச்சு கொடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கு பிள்ளைகளுக்கு எல்லாமே தெரியுது, தாய் தகப்பனுக்கு தெரியாத எல்லாமே பிள்ளைகளுக்கு என்ன செய்யுது தெரியுது. அப்போ எவ்வளவு விதமான அசுத்தமான மோகத்துக்குள்ள வஞ்சிக்கப்படுதலுக்குள்ள உட்கார்ந்துருக்காங்கன்னுட்டு பெற்றோர்களே, உங்க பிள்ளை எந்த சிச்சுவேஷன்ல காலையில காலேஜுக்கு போகுதுன்னு பாருங்க, எந்த சிச்சுவேஷன்ல உள்ள வருதுன்னு பாருங்க. அதை நீங்க கவனிச்சு பார்த்தாலே உங்க பிள்ளையை சீர்திருத்திடலாம். அது பேக்ல என்ன இருக்குன்னு பாருங்க, செக் பண்ணுங்க. பேக்க தரமாட்டேன்றாளா, அவ தூங்கட்டும், தூங்கின பிறகு என்ன செய்யுங்க, எடுத்து பாருங்க. அவ ட்ராக் எடுத்து பாருங்க, என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்க. நீங்க கொடுக்காத அநேக விஷயங்கள் அது உள்ள இருக்கும், கவனித்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகள் கெட்டு போறதுக்கு பெற்றோர் காரணமாக இருக்கக்கூடாது இல்லையா? நல்லொழுக்கத்தில் வளர்ப்பதுதானே முக்கியம். பேர் கெட்டு போயிட்டா ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆனபடியாலே கவனித்துக் கொள்ளுங்கள், கவனித்துக் கொள்ளுங்கள், கவனித்துக் கொள்ளுங்கள். வஞ்சிக்கிற ஆவி அலைமோதி கொண்டிருக்கிறது என்பதை ஒரு எச்சரிப்போட சொல்லி நான் அந்த காணொலியை முடிக்கிறேன். நான் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, இன்றைக்கு அநேகர் அந்த 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லப்பட்டது போல வஞ்சிக்கிற ஆவிகளுக்கு இடம் கொடுத்து தங்கள் வாழ்க்கையை நாசப்படுத்துகிற அந்த வஞ்சகத்தின் ஆவி உள்ளே புகுந்து பிள்ளைகளை சிறைப்படுத்திக் கொள்ளுகிறது. அது கட்டுகளுக்குள்ளே உட்கார்ந்து இருக்கிறது, அடிமைத்தனத்தில் இருக்கிறது. ஆண்டவரே, இவைகளிலிருந்தான் உம்முடைய பிள்ளைகளை விலக்கி விடுதலையாக்க வேண்டும் என்று வாலிப பிள்ளைகள், வாலிப உள்ளங்கள் எழும்பட்டும் என்று ஜெபிக்கிறையா. ஆட்கொள்ளுங்க, பொறுப்படுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க, விடுதலையாக்குங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.